வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து ஓட்டமடங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.8 km தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைச்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு ஆச்சுங்க. இந்த 1.5 ஏக்கரா பார்த்தீங்கன்னா காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டிருக்குறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பயிரை வந்து மக்காணி போட்டிருக்குறாங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து வெள்ளாமை பண்ணிக்கலாங்க. பக்கத்துலேயே வந்து ஊருங்க, ரெண்டு சைடுமே ஊருங்க. சென்டரில் வந்து இந்த காடுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துல பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை ஒன்று இருக்குதுங்க. ஓரளவு தண்ணி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ட்ரை ஆகாதுங்க. மண் வந்து செம்மண் கிடையாதுங்க. மண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரளையாட்டு இருக்குங்க. தென்னை மரத்துக்கு ஏற்ற மண்ணு தாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு தனி போர்வெல், ஒரு தனி சர்வீஸ் வந்துடுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 100 அடி நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 அடி அகலம் மண் தடங்க. சுற்றியும் வந்து கம்பேலி போடுற கல் ஊனிக்கிறாங்க, ஆனால் வேலி போடலிங்க. அந்த போஸ்ட் இது பார்த்தீங்களா, அதுதான் கிணறுங்க. போர்வெல்லும் அங்கேயே இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 50 சென்ட் சேர்த்து 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. தாராபுரம் ரோட்டில் வரணுங்க. இன்னும் 2.5 வயசில் வந்து காப்புக்கு வந்துருங்க மரம். இந்த 1.5 ஏக்கரா ஃபுல்லாகவே வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க.
இதே கிணறுங்க. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் வரணுங்க. ஒரு ஏக்கரா 50 சென்ட் சேர்த்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.